இந்த நாட்டில் திருக்குறள் முனுசாமி, திருக்குறள் முனுசாமின்னு ஒரு ஆள் இருந்தார். பார்த்துருப்பீங்க, இங்கே கூட வந்திருப்பார், அந்த ஆள் பேசியிருப்பார். பெரிய ஆள். 3 மணி நேரம் உங்களை வச்சு உட்கார வச்சு சிரிக்க வச்சு பேசிக்கிட்டே இருப்பார். சம்மணம் போட்டிருப்பீங்க, மண்ணில் உருத்தும் கொள்ளும், அதெல்லாம் ஒன்றும் தெரியாது, கால் மரத்து போன தெரியாமல் கேட்டிருப்பீங்க. அப்படி சிரிக்க சிரிக்க பேசுவார். ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்கிறேன்னே, ஒரு குறள் என்ன சொல்லுது அப்படின்னா, இழிவறிந்து உண்பான்கண் இன்பம் போல் நிற்கும் கழிவேர் இறையான்கண் நோய் அப்படின்னா. இழிவறிந்து உண்பான்கண் இன்பம் நிற்கும், அளவில்லாமல் சாப்பிட்றவன்ட்ட வந்து நோய் நிற்கும். அந்த குறளை அப்படி பிரித்து பார்த்துக்கணும், அர்த்தம் பார்த்துக்கணும். அப்போ மாடு இறை எடுக்குதுன்னு சொல்கிறோம், மனுஷன் உணவு உண்ணுகிறான்னு சொல்கிறோம். மனுஷன் உள்கொண்டா உணவு.